Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் இந்த நேரத்தில் மகிமைப்படுவதாக. 1 சாமுவேல் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் அதில் 8வது வசனம் இப்படி சொல்லி இருக்கிறது. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா என்று கேட்டார். வாழ்க்கையில எங்கெங்க அடுத்து முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு இழந்து போன காரியங்களை குறித்து தயங்கி வியாகுலப்பட்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருப்போமானால் அத்தனை காரியங்களையும் எடுத்து கொஞ்சம் ஓரம் வைத்துவிட்டு தேவன் இருக்கிறார், தேவன் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லி ஆயத்தமாகி தேவ சமூகத்திற்கு நாம் கடந்து வருவோமானால் இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்வோம். இன்றைக்கு அவன் தேவ சமூகத்துக்கு வருகிறான், ஆலோசனைகளை கேட்கிறான். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை தேவ ஆலோசனைக்காக காத்திருக்க, தேவ ஆலோசனைகளுக்காக காத்திருப்போம், தேவனுக்காக காத்திருப்போம். தேவனிடமிருந்து ஆலோசனைகளை பெற்று நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் ஜெயம் பெறுவோம். ஒவ்வொரு காரியத்திலும் நாம் ஜெயம் பெறுவோம். இழந்த அத்தனை காரியங்களையும் நாம் திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் சமூகத்தில் ஆலோசனைக்கு காத்திருப்போமானால் இழந்தவைகளை திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.